குட்டி செல்லங்களா, இன்னைக்கு நம்ம முதலாவது திருக்குறளை பார்க்கலாம். இதுதான் திருக்குறளில் இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் குறள். குறள் எண் ஒன்று, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறளை என் கூட சேர்ந்து சொல்லுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மீண்டும் சொல்லுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த முதல் லைனில் இருக்கக்கூடிய அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்களுக்கும் முதலாவதாக அமைய பெற்றது ஆ என்ற எழுத்து. அதுதான் வள்ளுவர் சொல்லுகிறார், எழுத்துக்கள் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக அமைய பெற்று இருப்பது அகரம் என்று. இரண்டாவது வரியில் இருக்கக்கூடியதை பாருங்க. ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடிகள், கொடிகள் இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக முதலாவதாக அமைந்து இருப்பது இறைவன், கடவுள் என இந்த திருக்குறள் நமக்கு சொல்லுகிறது. என்கூட மீண்டும் விளக்கத்தை சொல்லுங்க. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தையே அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அதுபோல இந்த உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. திருக்குறளை சொல்லுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.